வேல ஆரம்பி. நீ பblicாக ஏன் கார எடுத்துடني? ஏன் கார எடுத்துடني? கையே, கையே. வேலிய வாணி, அரிய வாணி எடுத்துடற. கார எடுத்துட. வேலி பாடுறோம். போலி வேலி வேலி போ. போறமா போறமா வந்து எலிجاتا போடுங்க எஸ் சார் வாங்க சார் நீ விட்டுறீங்களா என்ன சார் என்னடா வந்து சொல்றீங்க இல்ல நான் ரெஸ்ட் பண்ணறதா இது விடுங்க விடுங்க அப்படி நீ என்னடா ரெஸ்க்யூ பண்ணறதா வேணாம் அப்படியே தில் பண்ணலாம் போடுங்க இல்ல சார் நீங்க போலீஸா வந்து இல்ல பக்கமா போமா ஏ